Soundarya South இந்தியாவோட ஒரு பெரிய ஸ்டார். Rajini, கமல், அமிதாப் பச்சன் எல்லா பெரிய ஆக்டர் கூடயும் நடிச்சிருக்காங்க. அருணாச்சலம், Padayapa ன்னு பெரிய பெரிய படத்துல எல்லாம் நடிச்ச இவங்க இப்போ உயிரோட இல்ல. இவங்க செத்துட்டாங்கன்றதை இன்னும் கூட நிறைய பேர் நம்பாம தான் இருக்காங்க. இவ்வளவு பெரிய ஸ்டார் முப்பத்தி ஒரு வயசுல இறந்துட்டாங்கன்றதை யாராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல. இதுல என்ன ரொம்ப கொடூரமான விஷயம்னா, அவங்க சாகும்போது பிரெக்னண்டா இருந்தாங்க. அவங்க எதனால செத்தாங்கன்றது இன்னும் கூட யாரும் சரியா சொல்லல.
ಕನ್ನಡ ಮತ್ತು ತೆಲುಗು ಚಿತ್ರರಂಗದ ಪ್ರಸಿದ್ಧ ತಾರೆ Soundarya ಮತ್ತೆ.
அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னும் கூட இவங்க யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் வரலனா,
சுத்தி சுத்தி வந்தேங்க, என் இடுப்பை சுத்தி பார்த்தேங்க, கண்ணால மேல வந்து போச்சு ஆம்பளை மனசு போகும் போகும்.
தலைவன் பாம்பு பொத்துக்குள்ள கைவிட்ட சீன்ல யாராலையும் மறக்க முடியாது. எடுத்துட்டு ஒரு கிஸ் ஒன்று கொடுப்பாரு. Padayappa படம் ரிலீஸ் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் நடந்துச்சு. இவங்க ஒரு பொலிட்டிக்கல் விஷயமா ஆந்திராக்கு போக வேண்டியது. அதுக்காக Bangalore ல இருந்த ஒரு பிரைவேட் பிளைட்ல போக போறாங்க. இந்த பிளைட்டோட பைலட் இதுக்கு முன்னாடி நிறைய பிளைட் ஓட்டி இருக்காரு. இந்த ஏர்கிராஃப்டும் கவர்மெண்ட் அப்ரூவல்லாம் வாங்கி வச்சிருக்கிற பிளைட். கிளம்பலான்னு பைலட் டேக் ஆஃப் பண்றாரு. பிளைட் கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறுது. நூறு அடிக்கு மேல பறக்கும் போது திடீர்னு பிளைட்ல பிரச்சனை வந்து கீழே விழுந்து வெடிஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்க பக்கத்துல இருந்தவங்க எல்லாம்.
ತೆಲುಗು ಚಿತ್ರರಂಗದ ಪ್ರಸಿದ್ಧ
உடனே நியூஸ் இந்தியா ஃபுல்லா பரவுது.
ಬಣ್ಣಗಳಲ್ಲಿ ಸೌಂದರ್ಯ ಪ್ರತಿಬಿಂಬ.
எல்லா நியூஸ் பேப்பர்லயும் இந்த விஷயம் தான். ஆனா இதை நிறைய பேர் நம்பல. சில பேர் இந்த பிளைட்டுக்குள்ள Soundaryaவே இல்லைன்னு சொல்றாங்க. சில பேர் இவங்க மலேசியால தான் பத்திரமா இருக்காங்க, இது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான விஷயம்னு சொல்றாங்க. ஏன் இவ்வளவு குழப்பம்? டெட் பாடி எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும்ல. ஆனா இங்கதான் ஒரு மோசமான விஷயம். பிளைட் கீழே விழுந்து வெடிஞ்சதும் உள்ள இருந்த Soundarya, அவங்களோட குழந்தை, பைலட், மற்ற பிளைட்ல இருந்தவங்க எல்லாம் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எல்லாம் செதஞ்சு போயிடுச்சு. இது எவ்வளவு சீரியஸான ஒரு பிரச்சனைனா, பிளைட் ஆக்சிடென்ட் ஆனது பதினோரு மணிக்கு. ஆனா அப்பத்துல இருந்த போலீஸ் எல்லாரும் பாடியை வெளியே எடுக்க பாக்குறாங்க. அவங்களால முடியல. ஒன்றரை மணிக்கு மேலதான் பாடி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. நான் இந்த பிளைட் ஆக்சிடென்ட் எதனால நடந்துச்சு அப்படின்னு எல்லா இடத்துலயும் தேடினேன், நியூஸ்ல பார்த்தேன். ஆனா ஒரு ஒரு நியூஸ்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு எது நம்புறதுன்னே புரியல. நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஆக்சிடென்ட் பத்தி வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஆக்சிடென்ட்கான காரணம் எல்லாம் எல்லாரும் ஒரே விஷயத்த சொல்லுவாங்க. ஆனா இதுல எனக்கு எது நம்புறதுன்னே புரியல. ஒரு ஒருத்தர் ஒன்னு ஒன்னு சொல்றாங்க. பிளைட் ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் பிளாக் பாக்ஸ் அப்படின்னு ஒன்னு இருக்கும். இந்த பாக்ஸ் நம்ம போன் மாதிரி பிளைட் ஸ்டார்ட் ஆகும்போது இதுல எல்லா விஷயத்திலையும் ரெக்கார்ட் பண்ணும். பைலட் மைக்ல பேசுறதுல இருந்து அங்க இருக்கிற சுவிட்சை எல்லாம் மாத்துறது வரைக்கும் எல்லா இதுல ரெக்கார்ட் ஆகும். இந்த பாக்ஸை எடுத்து பார்க்கும்போது ஒன்னு மட்டும் தெளிவா தெரியுது, Soundarya பிளைட்டுக்குள்ளதான் இருந்திருக்காங்கன்னு. பைலட்டோட மைக்ல எல்லாம் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. ஆனா எதனால பிளைட் ஆக்சிடென்ட் ஆச்சுன்றது தான் இங்க கேள்வி. இதுக்கு நிறைய ஆன்சர் இருக்கு. இந்த விஷயம் நடக்கும்போது Soundarya பிரெக்னண்டா இருந்தாங்கன்னு சொன்னல, இதனால இவங்களுக்கு பிடிக்காதவங்க யாரோ இதை பிளான் பண்ணி பண்ணி இருக்கலாம்னு நிறைய பேர் நம்பினாங்க. ஆனா இது நடக்க வாய்ப்பில்லை. ஏன்னா பிளாக் பாக்ஸ்ல எல்லாம் ரெக்கார்ட் ஆகி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி யாரும் எதுவும் வேணும்னு பண்ணல. பைலட்டுக்கும் பிளைட்டுக்குள்ள இருந்தவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லிட்டாங்க.
ஸோ இது நடக்க வாய்ப்பில்லை. ரெண்டாவதா காத்து வேகமா ஃபிளைட்டுக்கு மேல அடிச்சதுனால ஃபிளைட் திரும்பி கீழே தரையில விழுந்துடுச்சுன்னு சொல்றாங்க. இவங்க டேக் ஆஃப் பண்ண ரன்வே இதுக்கு முன்னாடி எந்த பேசஞ்சர் ஏர்கிராஃப்டும் பண்ணது இல்லை. இவங்க தான் முதல் முறை இந்த ரன்வேல இருந்து பறந்தாங்க. சூரரை போற்று படத்துல ஏடிசி ஆபீசர்ஸை காமிச்சிருப்பாங்க. இவங்களோட வேலையே டேக் ஆஃப் பண்ற ஃபிளைட் கூட பேசுறது தான். ஆனா இங்க என்ன பிரச்சனைனா இந்த ஃபிளைட் டேக் ஆஃப் பண்ண ரன்வேல ஏடிசி ஆபீஸே கிடையாது. ஏடிசி நான் எதுக்கு முக்கியம்னு சொல்றேன்னா இவங்க தான் பைலட் கிட்ட எவ்வளவு காத்தடிக்குது, எதிர்க்கு எந்த ஃபிளைட் வருதுன்னு மைக்ல சொல்லுவாங்க. ஆனா அந்த ரன்வேல ஏடிசியே இல்லாததுனால பைலட்டுக்கு சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம இருந்திருக்கும். இதனால கூட ஆக்சிடென்ட் ஆகி இருக்கலாம்னு சொல்றாங்க. கடைசியா எந்த ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் ஆனாலும் இதெல்லாம் விசாரிக்கிறதுக்காகவே தனிப்பட்ட ஆபீசர்ஸ் இருப்பாங்க, இந்த சிபிஐ மாதிரி. இவங்க விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல இவங்க செக் பண்றது பிளாக் பாக்ஸ். இதுல இருக்கிற ரெக்கார்டிங் எல்லாம் கேட்டதும் இவங்களுக்கு புரிய வருது, ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகி மேல போகும்போது எதிர்க்க இருந்து நிறைய கூட்டமா பறவைங்க வந்துச்சுன்னு. பைலட் இதுக்கு மேல இடிக்காம போறதுக்காக பிளைட்டை திருப்பி இருக்காரு. ரொம்ப திருப்பினதுனால பைலட்டால மறுபடியும் திருப்பி கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வர முடியாம சரியான ஹைட்டும் வேகமும் இல்லாததுனால பிளைட் திரும்பி வேகமா போய் தரையில இடிச்சு வெடிஞ்சிருக்கலான்னு இன்வெஸ்டிகேஷன்ல இவங்களுக்கு புரியுது. ஒரு சின்ன பறவைக்காக பயந்து பைலட் என்ன இப்படி பண்ணிட்டாருன்னு நமக்கு தோணும். ஆனா ஒரு பறவை பிளைட்டோட இன்ஜின்குள்ள போயிடுச்சுன்னா அது இன்ஜினோட பிளேடை எல்லாம் வளைச்சி விட்டுரும். இதுல இருந்து தப்பிக்க தான் பைலட் திருப்ப போய் கண்ட்ரோல் லாஸ் ஆகி இருக்கும்னு இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வருது. இப்ப கூட எங்க அம்மா கிட்ட போய் கேட்டா Soundarya பத்தி அவ்வளவு விஷயம் சொல்லுவாங்க. இது வரைக்கும் நூறு படத்துக்கு மேல நடிச்சு சவுத் இந்தியாவோட ஒரு ஸ்டாருன்னே சொல்லலாம். அதனாலதான் நிறைய பேரு இன்னும் இவங்கள மறக்காம இருக்காங்க.